தமிழக அரசியலில் ஒரு தவிர்க்க முடியாத அங்கம் ஐயா ஓபிஎஸ். தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் ஒரு எளிய விவசாய குடும்பத்தில் பிறந்து எளிமையான பின்னணியிலிருந்து வந்தாலும் அவரது கடின உழைப்பு, மக்கள் மீதான அக்கறை மற்றும் அரசியல் திறமை அவரை தமிழக அரசியலில் உயர்ந்த இடத்திற்கு வரவழைத்தது. ஐயா ஓபிஎஸ் அரசியலில் நுழைவதற்கு முன்பு ஒரு விவசாயியாகத்தான் இருந்தார். அவரது எளிமையான வாழ்க்கை முறையும் மக்களுடன் இயல்பாக பழகும் தன்மையும் அவரை மக்கள் மனதில் நெருக்கமாக்கியது. இதன் விளைவாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை இணைத்து மக்கள் பணியை தொடங்கினார். இவ்வாறே ஐயாவின் அரசியல் பயணம் தொடங்கியது. ஐயா ஓபிஎஸ் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் உண்மை தொண்டராகவும் உண்மை விசுவாசியாகவும் நம்பிக்கைக்கு உரியவராகவும் அம்மாவின் நிழலாகவும் இருந்தார். இதனாலேயே புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆட்சி காலத்தில் ஓபிஎஸ் ஐயா முக்கிய பொறுப்புகளை வகித்து வந்தார். ஐயாவின் அயராத உழைப்பின் காரணமாகவும் நேர்மையின் காரணமாகவும் முதல் முறை சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சர் பதவியை அம்மா அவர்கள் வழங்கினார். இது மட்டுமின்றி முதல் முறை சட்டமன்ற உறுப்பினராக அரசியல் நெருக்கடி காரணமாக தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்று மக்கள் ஆட்சியை நடத்தினார். புரட்சி தலைவி அம்மாவின் ஆசியால் 3 முறை தமிழக முதலமைச்சராக பதவி வகித்து எண்ணற்ற சாதனைகளை படைத்து மக்கள் தலைவனாக இன்று வரை வலம் வருகிறார் நம் ஐயா. தனது பதவி காலத்தில் நிர்வாக திறமையையும் மக்கள் நலனில் அக்கறையையும் வெளிப்படுத்தி தமிழக மக்களின் மனதில் நீங்காத இடத்தை பிடித்தார். அம்மாவின் ஆட்சி காலத்தில் நிதி அமைச்சராக பெரும் பங்காற்றினார். தமிழக நிதி அமைச்சராக 11 முறை மாநில பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். அவரது பட்ஜெட் தாக்கல்கள் மக்கள் நல திட்டங்களுக்கும் பொருளாதார நிலைத்தன்மைக்கும் முக்கியத்துவம் அளித்தது. எளிமையான மொழியில் மக்களுக்கு புரியும் வகையில் பட்ஜெட்டை விளக்கி தனித்துவம் பெற்றார் நம் ஐயா. அது மட்டுமின்றி விவசாயிகள், பெண்கள், மாணவர்கள் மற்றும் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களின் நலனுக்காக பல திட்டங்களை அறிமுகப்படுத்தினார். மேலும் அவரது நிதி நிர்வாகத்தில் தமிழ்நாடு பொருளாதார நெருக்கடிகளை எளிதாக எதிர்கொள்ளும் திறனை பெற்றது. இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் மறைவுக்கு பிறகு உட்கட்சி மோதல்கள் காரணமாக ஐயா ஓபிஎஸ் தனது தனித்துவமான அரசியல் பாணியை வெளிப்படுத்தினார். ஆம், தனித்துவமான அரசியல் பாணியை வெளிப்படுத்தினார். புரட்சி தலைவி அம்மாவின் சமாதியில் தியானம் செய்து தர்ம யுத்தம் என்ற பெயரில் ஒரு அரசியல் புரட்சியை உருவாக்கினார். இது அவரது அரசியல் உறுதியையும் மக்கள் ஆதரவையும் திறனையும் காட்டியது. அதன் பின் பல தடைகளை கடந்து இயக்க நலன் கருதி சமரசம் செய்து கொண்டு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக பணியாற்றினார். ஐயாவின் அரசியல் பயணம் சவால்கள் இல்லாமல் இல்லை. அதிமுகவில் உட்கட்சி மோதல்களால் அவரது அரசியல் செல்வாக்கு சவாலுக்கு உட்படுத்தப்பட்டது. ஆம், அரசியல் சூழ்ச்சி செய்து அதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் அவரது ஒருங்கிணைப்பாளர் பதவி பறிக்கப்பட்டு கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். இருப்பினும் ஐயா ஓபிஎஸ் அரசியல் பணி அவரை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்தியது. அவரது எளிமையான உடைகள், மக்களுடன் நேரடியாக பழகும் தன்மை மற்றும் உணர்ச்சி பூர்வமான பேச்சுக்கள் மக்கள் மனதில் ஆழமாக பதிந்தது. இதனால் மக்கள் மத்தியில் தவிர்க்க முடியாத தலைவனாக ஐயாவை மாற்றியது. நாடாளுமன்ற தேர்தலில் பலாப்பழம் சின்னத்தில் நின்று 3 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்று இரட்டை இலை சின்னத்தில் நின்றவரை டெபாசிட் இழக்க செய்து மக்கள் சக்தியால் எடப்பாடியை தோற்கடித்தார். மக்களும் தொண்டர்களும் என்றும் ஐயா பக்கம் நின்றனர். அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டிருந்தாலும் ஐயா OPS தனது அரசியல் பயணத்தை தொடர்ந்து செய்து வருகிறார். AIADMK தொண்டர்களின் உரிமை காக்க ஐயாவின் போராட்டம் மிக பெரியது. பல தியாகங்கள், பல இன்னல்கள், பல சவால்கள், பல தைரியமான முடிவுகள் என அனைத்தையும் எதிர்கொண்டு சுயநலமற்ற தலைவராக எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி போராடி வருகிறார். இது மட்டுமின்றி விவசாயிகள் பிரச்சனை, வடமாநில தொழிலாளர்கள் பிரச்சனை, மக்கள் நலத்திட்டங்கள் மற்றும் தமிழகத்தின் பொருளாதார முன்னேற்றம் குறித்து அவர் தொடர்ந்து குரல் கொடுத்து உண்மையான எதிர்க்கட்சி தலைவராகவும் செயல்பட்டு வருகிறார். ஐயா OPS தனது எளிமையான வாழ்க்கை முறையாலும் மக்கள் நலனில் காட்டும் அக்கறையாலும் ஐயா என்று அனைவராலும் அன்பாக அழைக்கப்பட்டும் மற்ற அரசியல் தலைவர்களும் தமிழக மக்களும் அவரை மக்கள் பணியில் அர்ப்பணிப்பு உள்ளவர் என்று புகழாரம் சூட்டியும் ஐயாவை புகழ்ந்து வருகின்றனர். தனது அரசியல் பயணம் முழுவதும் எளிமை, நேர்மை, உழைப்பு, தியாகம் ஆகியவற்றிற்காக அர்ப்பணித்துக் கொண்ட உண்மையான மக்கள் தலைவரான நம் ஐயா ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் என்றும் தமிழக மக்கள் மனதில் நீங்காத இடத்தை பிடித்தவர். மக்களுக்காகவே அரசியலில் இருந்து வருகிறார், இனியும் இருப்பார். தன் வாழ்நாள் முழுவதும் தொண்டர்கள் நலனுக்காகவும் மக்கள் நலனுக்காகவும் அர்ப்பணித்த தியாக திருவுருவம் ஐயா OPS என்றும் மக்கள் மனதில் இருப்பார்.